இங்க இருக்கிற காட்டுக்கு போனானா இல்ல வெளிநாட்டுக்கே போனானான்னு தெரியலையே. போயிட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமா? இவன் வாரானா என்னன்னு வேற தெரியல. ஐயோ ஆண்டவா, எனக்கு அப்படியே மண்டை எரிச்சலா தாயா இருக்கு. வீட்டில் பெத்ததும் சரியில்லை, நம்ம கட்டினதும் சரியில்லை. கட்டினது எனக்கு என்ன வந்துச்சுன்னு ஓடிடுச்சு. பெத்ததுக்கிட்ட ஒரு வேலைன்னு ஒன்று வாயை திறந்துட்டா போதும், உடனே ஓட்டமாக ஓடிடுறானுங்க. இன்னைக்கு நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும் போல இருக்கு போல இருக்கு. சை, ஏக்கா பையன் அப்படியே தூங்கிட்டான் போல இருக்கு.
ஆமாம்மா, காலையில நேரமா எந்திரிச்சிட்டான் 5 மணிக்கெல்லாம். அதான் தூக்கம் வந்துருச்சு.
குளிப்பாட்டிட்டீங்களா?
அதெல்லாம் காலையில குளிப்ப வச்சிட்டேம்மா. ஏன்னா குளிக்க வச்சாதான் ஒரு மத்தியான நேரத்துல கொஞ்சமாவது தூங்குவான். அவன் தூங்குற நேரத்துல தான் நம்ம எந்த வேலையா இருந்தாலும் செய்ய முடியும். இப்போ மருமக இருந்தா கூட மருமகிட்ட கொடுத்துவிட்டு பார்க்கலாம். இந்த இவர் வேற எங்க போறாரு வாராருன்னே தெரியல. இவரையும் ஆளையே காண. அதான் சரி தூங்க வச்சுட்டோம்னா நம்ம வேலை வெட்டிய வேகமா பார்த்துட்டு அப்புறம் முழிச்சிருக்கும் போது பக்கத்துல வந்து உக்காந்துக்கலான்னு தான்.
சரி சரிக்கா. காலையில அப்படித்தான் இந்த மனுஷன் வேலைக்கு போறேனாரு.
ஏன் உடம்பு சரியில்லாமல இருந்தாரு ஆறுமுகம்? ஏன் வேலைக்கு வீட்டுல இருக்க சொல்ல வேண்டியதானே?
அடா நானும் அதை தக்க சொன்னேன், வீட்டில் ஏரியா ஏன் உடம்பு சரியில்லாதோட போய் இழுத்துக்கிட்டு வர போற அப்படின்னதுக்கு, ஏன் வீட்டில் இருந்து என்னத்தை பண்ணுறது, பையனும் வேற பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், ஃபீஸு கட்டணும் வைக்கணும்னு ஏகப்பட்டது இருக்குது. குழுவுக்கு வேற பணம் கட்டணும். யார்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறது? நம்ம கையில் இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி எடுத்து கட்டிக்கலாம், இல்லைன்னா அடுத்தவங்ககிட்ட கையேந்திக்கிட்டு நிற்கணும் அப்படி இப்படின்னு பேசி அப்புறம் கிளம்பிட்டா இருக்கா.
ஆமா ஆமா, என்னதான் இருந்தாலும் நம்ம கையில காசு வேணுமா. நானே பாரு, இவர் நல்லா உடம்பு நல்லா இருக்கும்போது இவர் வேலைக்கு போவார். நம்ம கையில 15 இருக்கும். ஏதாவது ஒரு தேவைன்னா கூட இவர்கிட்ட சொன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. இவரும் முடங்கி இப்போ வீட்டோட கிடக்குறாரு. இவர் கையிலையும் 10 காசு இல்லை. பையன்கிட்டையும் மருமகிட்டையும் போய் சும்மா சும்மா கேட்டுக்கிட்டு தொண்ணாந்துக்கிட்டு நிற்க முடியுமா? என்னதான் இருந்தாலும் அவங்களா பார்த்து கொடுத்து வாங்கி செலவு பண்ணுறது ஒன்று, நம்மளா வாய் விட்டு கேட்டு அவங்க கொடுக்கறதுன்றது அது வந்து ஒரு பெரிய கஷ்டமாக போயிடும்ல. அதான் நான் கஷ்டத்தை பார்க்காம வேலைக்கு ஓடிடுறது. இப்பயும் நான் வேலைக்கு போறேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மருமகத்தான் நான் வேலைக்கு போகணும் வைக்கணும், பையனை பார்க்க ஆள் இல்லை வைக்கலன்னு சொல்லி என்ன இருக்க சொல்லிருச்சு. இல்லைன்னா நான் தான் வந்துருவனே, வீட்டில் தங்குற ஆளா நானு.
ஆமாக்கா, அது வேணா சரிதான். அப்புறம் காலையில் ஒரு வேலைக்கு கிளம்பும்போது தங்கம் நல்லவ மாதிரி வந்து அப்படியே பல்ல இழிச்சுக்கிட்டு வந்து பேசுறாக்கா.
அங்கம்மா அவ வந்து பேசினாளா? நம்பவே முடியலையே. அவளை காரியவதியாச்சே, அந்த அளவுக்குள்ள சிரிச்செல்லாம் வந்து பேச மாட்டாளே. நம்மளா போய் பேசினா கூட வழியக்கு வந்து பேசுறாங்கன்னு சொல்லி மூஞ்சி திருப்பிக்கிட்டு போவேன். அவ பேசினாளா?
ஆமாக்கா, நாங்கள் என்னைக்கு அவகிட்ட பேசியிருக்கோம்? அவளுக்கு எனக்கும் தான் என்னன்னு தெரியல, பார்த்தாலே ஆக மாட்டேங்குது. இவ மூஞ்சில பார்த்தாலே விளங்காதுன்னு சொல்லிட்டு நானும் இந்த பக்கம் திரும்பிக்கிட்டேன். இவரை தான் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி அப்புறம் என்னைய கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினா.
என்ன மாமா அவளுக்கு?
அவள் வீட்டில் போட்ட கண்ணு செத்து போச்சான், அதை எடுத்து புதைக்கணும், வந்து கொஞ்சம் வேலை செஞ்சு கொடுத்துட்டு போங்கன்னா. எனக்கு கோவம் வந்துருச்சு. இவளுக்கு உதவினா நம்ம போய் நிற்கணும், இல்லைன்னா நம்மளை கழுத்தை பிடிச்சி தள்ளுவா. எதுக்கு சாமி அந்த தேவையில்லாத வேலை அதனால் நான் வேலைக்கு நீங்கள் போங்க அப்படின்னு அனுப்பி விட்டேன்.
ஐயோ, எப்போ இறந்துச்சான்?
காலையில் இருந்திருக்கும் போல இருக்கு. ஏக்கா நீங்களே சொல்லுங்க பாப்போம். நல்லா இருக்கும்போது நாங்கள் பணக்காரவங்க, நாங்கள் பணக்காரவங்க, நாங்கள் அடுத்த வீட்டில் போய் வாசலில் காலை வைக்க மாட்டோம், நாங்களாம் பணக்காரவங்க, பணத்திலே பறக்கிறவங்க, இவங்க கூட எல்லாம் போயிட்டு இருப்போமா வைப்போமா அப்படி இப்படின்னு என்ன பெருமை பேத்திக்கிட்டு தெரிஞ்சா. ஏன் அம்புட்டு பணம் வச்சிருக்கவ நாலு பேர்த்துக்கிட்ட காசை கொடுத்தா வந்து எடுத்து போட போகிறானுங்க. எவனும் காசு கொடுத்தா கூட இவ லட்சணத்துக்கு வரமாட்டானுங்க. இந்தா அவள் காட்டில் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த சரசம்மா தான் வேலைக்கு போணுச்சு. போய் வெறும் 100 ரூபாயை கொடுத்து அனுப்பியிருக்காக்கா. காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வேலை செஞ்சதுக்கு. அதனாலே ஒரு பையன் அவள் வீட்டு பக்கம் சீண்ட மாட்டேங்கிறான்னு சொல்லி என்கிட்ட வந்து கெஞ்சினான். நான்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். இதுவே வேற ஒருத்தவங்களுக்கு இருந்தால் கூட போயான்னு அனுப்பி விட்ருப்பேன். எதுக்கு பொழப்புக்கு எடுத்துக்கிட்டு இவ்வளோ மாதிரி ஆளுக்கு போய் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் நான்லாம் முடியாது அப்படின்ட்டேன்.
அவதான் ஆதியிலேருந்து திமிரு பிடிச்சவன்னு தெரியுமே.
அநேகமாக எவன் வரப்போறான்னு தெரியல. எந்த இழிச்ச வாயின்னு வரக்கூடாது. இவளும் இவன் பையனுமே போய் சேர்ந்துக்கு போய் பண்ணணும். அப்போ தான் அடுத்தவங்க அருமை என்னன்னு தெரியும். நான் பெரிய இவன், நான் பெரிய இவன் ஆடுறாள் ஆணவத்தில்.
ம்.
இதுக்கு தாங்க சொல்கிறது, காசு பணம் எந்த அளவுக்கு முக்கியமோ பக்கத்தில் இருக்க மனுஷ மக்களும் அந்த அளவுக்கு முக்கியம். நாளைக்கு ஒன்று பிரச்சனை, ஒரு வம்போ இல்லை ஒரு கஷ்டமோ உடம்பு முடியலையோன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, காசு பணம் வந்து தாங்கிட்டு நிற்காது. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான் சுற்றி வந்து ஓடி வந்து எதாக இருந்தாலும் பண்ணுவாங்க.
நமக்கு புரியுது, அவளுக்கு புரியறதில்ல. விடு விடு, அவளாச்சு அவ குடும்பமாச்சு.
அம்பிட்டு தான் விடுங்க.
சாமி சந்தோஷ் வந்துட்டியாப்பா? வா வா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த பெரியம்மாவளை மறந்துட்டு போயிட்டு தானே நீ?
எதுக்கு முடிஞ்சதை பத்தி பேசுறீங்க? அதெல்லாம் இப்போதைக்கு பேச வேண்டாம்.
இந்த பெரியம்மா காரிக்கு மண்டையில் அடிபட்டுருச்சா என்ன கன்றாவின்னு தெரியலப்பா. இப்படித்தான் மூளை முழங்கி போய் கிடக்குறேன். எதுவும் தப்பா எடுத்துக்காத சாமி. சரி சரி வா வா, வெறும் வயித்தோட இருப்ப பாரு, இழைச்சி போயிட்ட. இங்கே இருக்கும்போது கூட நல்லா சாப்பிட வச்சுன்னு இருந்த. ஐயோ கடவுளே, அங்கெல்லாம் ஒழுங்கு சாப்பிட்றியா இல்லையா?
அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
ஆனால் அப்படி பார்த்தா தெரியலையேப்பா. சரி வா, நீ வா வா வா, வந்து சாப்பிடுவா. என்னப்பா உள்ள வான்னு நான் இழுத்துட்டு போறேன், நீ பாட்டுக்கு இங்கே நிற்கிற. என்ன இந்த பெரியம்மா மேலே கோவம் போகலையா? சொல்லுப்பா சொல்லு. கோவமா இருந்தா நாலு அடி கூட அடிச்சுக்க சாமி. இந்த அடி அடி, இந்த பெரியம்மா அடி அடி அடி, இந்த பெரியம்மா அடி அடிப்பா.
ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விடுங்க பெரியம்மா, விடுங்க விடுங்க.
அப்புறம் ஏன்பா வீட்டுக்குள்ள வரமாட்டேங்கிற?
இங்க பாருங்க, ஒரு காலத்துல அந்த கண்ணை நான் தான் வளர்த்தேன். அதுங்களுக்கு தீனி வைக்கிறதுலேருந்து தண்ணி வைக்கிறதுலேருந்து அம்புட்டியும் பார்த்து பார்த்து பக்கத்துல இருந்து ஒவ்வொன்றையும் கவனிச்சேன். அப்படியாப்பட்ட ஒன்று சாகும்போது அதை என் மனசால தாங்கிக்க முடியல. அதுக்காக தான் நான் வந்தேன். வேற எந்த உறவையும் நினச்சி நான் வரல. நான் வீட்டுக்குள்ளேயெல்லாம் வரல. நான் வெளிப்பக்கமாக வந்து அந்த கண்ணை அடக்கம் பண்ணிட்டு போறேன்.
என்னப்பா, அப்ப இந்த பெரியம்மா மேல உனக்கு இன்னும் கோபம் போகலையா? அப்ப இந்த பெரியம்மா வேண்டாமா உனக்கு?
என்ன நடிப்பு, உலகமகா நடிப்பு. அடுத்த ஆஸ்கார் அவார்டு எங்க அம்மாவுக்கு தான். புக்கிங் இப்பயே. வந்ததே அதுக்காக மட்டும்தான்.
சரியா, நீ வீட்டுக்குள்ள வர வேணாம். உனக்கு கோபம் தாவலா இருக்குன்னு எனக்கும் தெரியுது. நானும் சபையில வச்சு 4 பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தி பேசிவிட்டேன். அதெல்லாம் நினைச்சா இப்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு எனக்கும். சரியா? சரி சரி, பெரியம்மா தானே பேசுனேன். பா பா, ஒரு வாச்ச ஓராவது சாப்பிட்டு போ சாமி.
ஒன்றும் வேண்டாங்க, அதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க, நான் தூக்கிட்டு போறதுக்கு.
பின்னாடி பக்கம் இருக்கு, வாப்பா வா.
நான் போய்க்கிறேன்.
இதெல்லாம் ஒரு ஆளுன்னு இவன்கிட்டலாம் போய் கெஞ்ச வேண்டியதாக இருக்கு பாரு. என் புத்தியை கொண்டு போய் நான் தான் செவுத்துல முட்டிக்கணும். சரி சரி, அவன்கிட்ட பாத்திர போனான் அப்படி உள்ள பூந்துட வேண்டியதான்.
ஆயிரம் தான் இவருக்காக நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணினாலும் நான் கடைசியில பாதியில வந்தவளாச்சே. பாதியில வந்தவளா தான் பாதியில விட்டுட்டு போயிட்டார் போல இருக்கு. நான் அத்தனை தடவை சொல்றேன் அங்க வேண்டாம் வேண்டான்னு, என் பேச்ச ஒரு வார்த்தை கூட கேட்காம மீறிட்டு போறாருல. போட்டு போட்டும், எப்படியா இருந்தாலும் அவங்க அருமை ஒரு நாள் தெரியும்ல, அப்ப என்னை பத்தியும் புரியும்.
அண்ணி அழாதீங்க அண்ணி. ஏன் அண்ணி அழறீங்க? அழாதீங்க.
யாருக்குமே என்னோட வருத்தம் என்னன்னு புரியாது.
அழாதீங்க அண்ணி, எனக்கு கஷ்டமா இருக்கு.
பாத்தியாப்பா எப்படி கிடக்குன்னு பாரு, அம்பிட்டு சங்கட்டமா இருக்கு.
குட்டியிலேருந்து இப்போ வரைக்கும் நல்லா துரு துரு துருன்னு இருக்கும். ச்சே, எதுக்கு எது எப்போ நடக்கும்னே தெரிய மாட்டேங்குது. உடம்பெல்லாம் வத்தி போய் கிடக்கு, அதுதான் அப்படி இருந்திருக்கு.
பாத்தியாப்பா, நீ இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் இந்த ஆடு மாடு மேய்க்க வைக்கன்னு எல்லாத்துக்கும் வயிறு நிறைஞ்சு தீனி இருக்கும். இப்போ அப்படி இல்லைப்பா. என்னையும் பாரு, அடிச்சு போட்டு போட்டா அந்த வித்யாவோட அப்பங்காரன். எனக்கு ஒவ்வொரு தடவையும் அடி உத மிதிதான்ப்பா. உடம்பெல்லாம் கண்ணி போய் கிடக்கு. நமக்கும் போய் மேய்க்க முடியல. இந்த பயலுகளை மேய்க்க சொல்லலான்னு பார்த்தா பெரியவன் கல்யாணம் ஆகி அங்கே போயிட்டான். இவனும் ஒன்றுத்துக்கும் திறம் இல்லை. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு மாட்டை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? நீ இருந்தீங்கன்னா மேய்ப்ப, யார் எனக்கு வந்து இதெல்லாம் செய்வா?
கவலைப்படாதீங்க பெரியம்மா, நான் வேணா.
நீ வருவன்னு எனக்கு தெரியும்டி. ம்.
நீ வேணா மேய்க்கிறேன்னா கூட சொல்லு சாமி. எனக்கு அதை விட வேற என்ன வேணும்? நீ ஒருத்தர் இருந்தா போதும், இதுங்கெல்லாம் தெம்போட இருக்குங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் உன் பொண்டாட்டி ஏதாவது என் மருமக சொன்னா என்னப்பா பண்ணுறது?
இங்கே பாருங்க, நான் ஒன்றும் வேலைக்கு வரேன்னு சொல்லலை. வேலைக்கு யாரையாவது ஏற்பாடு பண்ணட்டுமான்னு தான் கேட்டேன். வார வாரம் மாதம் மாதம் இல்லைன்னா சம்பளம் கொடுக்குற மாதிரி வரும், அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுவோமான்னு கேட்டேன்.
துணி மடித்து வைக்கிறதுக்கு நான் வேலைக்கு வேறு சம்பளம் கொடுத்து ஆள் வைக்கணுமா? அந்த ஒரு வெங்காயம் வேணால் அதை நம்மளே பார்த்துக்குவோம்.
சரிப்பா, முதல்ல சீக்கிரம் அதை எடுத்துட்டு போ. இப்படியே இருக்குது பாரு.
இந்தா எடுத்துட்டு போறேன்.
இதை எங்க அடக்கம் பண்ணணும்?
எங்கிட்டலாம் வேணாம் சாமி, அங்கே தோட்டத்தில் வச்சு அடக்கம் பண்ணால் அதுவே போதும்.
ஆ சரி, நான் பாத்துக்கிறேன்.
ஐயா, இதை முடிச்சிட்டு வந்து காசு வாங்கிக்க.
காசுக்காகலாம் எதுவும் பண்ணல, சொந்த பந்த முக்கியம்தான் வந்திருக்கேன். நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க சம்மந்தி, தண்ணி குடிங்க.
சுடுதண்ணி தானேங்க?
ஆமாங்க சம்மந்தி, எப்பயும் நம்ம வீட்டில் சுடு தண்ணி போட்டு வச்சே இருப்போம். ஏன்னா எல்லாம் வருவாங்க போவாங்க, அந்த நேரத்தில் சும்மா வச்சுக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால அடுப்பில் எப்பயும் போட்டு வச்சிருக்கிறது தான். குடிங்க.
ஆம் ஆம் ஆம். நாங்க சம்மந்தி, பத்திரிக்கை பாத்தீங்களா? பிடிச்சதுங்களா சம்மந்தி?
உண்மையை சொல்ல போகணுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க சம்மந்தி. ஆனால் ஊருப்பட்ட செலவு பத்திரிக்கைக்குங்க. சும்மா சீமந்தத்துக்கு 4 பேர்த்த கூப்பிட்டு இதாக பண்ணலான்னு பார்த்தேன். நீங்கள் தான் பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணத்தை தான் பெருசா பண்ண முடியல. சரி, இதையாவது கொஞ்சம் பெருசா பண்ணுவோமேன்னு தான்.
சரிங்க சம்மந்தி.
உங்களுக்கும் எதுவும் சிரமம் இல்லைங்களா?
இல்லைங்க சம்மந்தி, இதில் என்னங்க இருக்கு? நம்மளும் கல்யாணம்னு பெருசாக வச்சுருந்தோம்னா ஊருப்பட்ட செலவாயிருக்குங்க. நம்ம என்னத்தை போய் வச்சோம், அவங்களா பார்த்து முடிச்சுக்கிட்டாங்க. அது பார்த்துக்கலாங்க சம்மந்தி. சம்மந்தி அம்மா மாப்பிள்ளையெல்லாம் ஊருக்கு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. எப்போ வருவாங்க?
இன்னைக்கு போயிருக்காங்க. அவங்க உடனே வேற அனுப்ப மாட்டாங்க. நாளைக்கு இருந்துட்டு நாளை கழிச்சு எதுவும் வருவாங்களா இல்ல நாளைக்கு எது கிளம்பி வராங்களா என்னன்னு தெரியல. ரெண்டு பேரும் எப்பயுமே வெந்நீரை கொட்டிக்கிட்டு தானே எங்கேயா இருந்தாலும் போவாங்க வருவாங்க. அதுவும் நான் போயிருந்தேன்னா கூட இருந்துட்டு வருவேன். இவங்க ரெண்டு பேரும் தங்க மாட்டாங்க. என்ன பண்றாங்களோ.
ஓ சரிங்க சம்மந்தி. அங்கே புள்ள மட்டும் தனியாக இருப்பாளுங்களா?
ஆ ஆமாங்க சம்மந்தி, பக்கத்து வீட்டு பொண்ணெல்லாம் பக்கத்துல பாத்துக்க சொல்லியிருக்கோம். ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா கூப்பிடுமா அப்படின்னு. நமக்கும் இங்க அங்க அலைய வேண்டியது இருக்கு பாத்தீங்களா? அதான் உங்க மாப்பிள்ளைய போயிட்டு நீ தாண்டா பத்திரிக்கை வைக்கணும், இனி எங்க காலம் முடிஞ்சு போச்சு, உன் காலம் தான், அதனால நீ தான் முன்ன நின்று எல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னு சொன்னேன். அதனால தான் அவன் நான் போக மாட்டேன் வைக்க மாட்டேன்னு பலுப்பிக்கிட்டு இருந்தேன். என்னதான் தங்கச்சி குடும்பம் இல்லைங்களா, நம்ம விட்டு கொடுக்க முடியுமா? சபையில நாலு பேர் வந்து கேட்பாங்கல்ல, என்ன அவங்களை கூப்பிடலையா வைக்கலையான்னு. அதான் நீயே போய் முறைப்படி கூப்பிடு அப்படின்னு அனுப்பி வச்சிருக்கேன்.
சரிங்க சம்மந்தி. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளை லட்சுமியே அவத்தான். அடுத்த வீடு போனாலும் நம்ம வீட்டுக்கு ஒரு விசேஷம்னாலும் நம்ம பிள்ளைங்க தான் முன்னாடி வந்து நிற்கணும். அதனால என்னங்க சம்மந்தி, போயிட்டு வரட்டும், அப்படியாவது பேசட்டும் ரெண்டு பேரும்.
ஆமாங்க சம்மந்தி, அப்படி இப்படி போனா தானே சொந்தம் பந்தம்லாம் எப்படி பாக்குறாங்க வைக்கிறாங்கன்னு தெரியும். இவன் இந்த மலை காட்டை விட்டா வேற எங்கிட்டு போறான்? எங்கிட்டும் போறது இல்ல. இந்த மலையவே சுத்தி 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 வாரான். அதான் போயிட்டு வரட்டும் அப்படின்னு அனுப்பி வச்சிருக்கேன்.
சரிங்க சம்மந்தி.
நீங்களும் விசேஷத்துக்கு வந்து ரொம்ப அதை இதுன்னு இழுத்து போட்டு பார்த்துக்காதீங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பத்திரிக்கை வைங்க. முடியாத பட்சத்துல போன்ல அவங்களுக்கு சொல்லுங்க. வர்றவங்க வரட்டும், சரிங்களா?
சரிங்க சம்மந்தி. இப்போ வர்றவங்களுக்கு வந்து பாத்திரம் என்னங்க தட்டு வச்சு கொடுக்கலாங்களா, இல்லை டிஃபன் பாக்ஸு இந்த மாதிரி எதுவும் வச்சு கொடுப்பாங்களா?
நம்ம வழக்கத்துப்படி நம்ம பக்கம் வந்து தட்டு தான், தட்டும் அதில் வளையல், குங்குமம், மஞ்சள், அப்புறம் ஒரு மஞ்சக்கயிறு, அப்புறம் அந்த சாக்லேட்டு, பூவு, வெத்தலை பாக்கு, அதான் வச்சு கொடுப்போம். நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னு தெரியலீங்களே.
நாங்களும் தான் சம்மதி, ஒரு சின்ன தட்டு, அந்த பூவு, முட்டாயி, வளையல் அதை வச்சு கொடுப்போம்.
ஓ சரிங்க சம்மந்தி.
மொத்தமாக இப்போ எத்தனை பேருங்க?
200 பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆத்தி, அன்னைக்கு ஒரு தட்டே எப்படி பார்த்தாலும் 30 ரூபா 40 ரூபா சொன்னேன். 200 பேருன்னா ஆத்தாடி அதுக்கே ஒரு பணம் வருமே. இதில் சாப்பாட்டு செலவு அது இதுன்னு வேற இருக்கே, இப்போ என்ன பண்ணுறது?
உன் ஆத்மா சாந்தி அடையணும்டா.
அப்பாடா, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. நான் கூட நினச்சேன், இந்த மாட்டை வேற செத்து போச்சு, எங்கிட்டு போய் தூக்கிட்டு போகிறது, எதை வச்சு புதைக்கிறதோ என்னமோன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நம்மள உயிர் எடுத்துருவானேன்னு. எப்படியோ இந்த இளிச்சவாயன் வந்தான், எல்லா வேலையும் எப்படி சிறப்பாக பண்ணிட்டான். இப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக ஆறுதலாக இருக்குது.
அழாதீங்க பெரியம்மா, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
நான் கூட அழுதேன், உன்னையெல்லாம் வேலை வாங்கியாச்சுன்னு நிம்மதியில் தான்டா குதுகலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒன்றும் இல்லை பெரியம்மா, எப்படியும் இன்னொரு கண்ணு போடும்போது அது மறைஞ்சிரு விடுங்க, சரிங்களா?
இல்லப்பா, எனக்கு என் பிள்ளைங்களை விட இதுங்களை தான் பிள்ளைங்களா நினைச்சு வளர்த்தேன். இப்படி விட்டுட்டு போனோன்னே உசுரே இல்லை, நான் பாத்துக்கவே.
புழுகலாம், இது அண்ட புழுக ஆகாச புழுகெல்லாம் இருக்குது. இந்த கண்ணு இறந்ததுக்கெல்லாம் எங்க அம்மா என்ன நடிப்பு போடுது பாரு. கவலைப்படாதீங்க பெரியம்மா, ஒன்றும் இல்லை, சரிங்களா? எதை பற்றி யோசிக்காதீங்க. அங்கிட்ட மட்டும் நல்லா கட்டாந்தறியெல்லாம் கூட்டி விட்டுவிட்டு மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்ருங்க, சரிங்களா? அப்புறமேட்டுக்கு போய் வீடெல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டுவிட்டு அப்புறம் போய் வேலையை பாருங்க.
என்னப்பா நீ வீட்டுக்கு வரலையா?
இல்லை பெரியம்மா, எனக்கு மணியாகி போச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
என்னப்பா கூப்பிட்ட ஒரு வார்த்தைக்காக ஓடி வந்து இப்படி இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்க. இந்த நேரத்தில் கூட உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு பச்சை சோறு போடலைன்னா அந்த சாமி கூட என்ன மதிக்காதியா? இந்த இங்கே அடக்கம் பண்ணி வச்சிருக்கோமே இந்த மாடு கூட என்ன மன்னிக்காது சாமி. நீ வீட்டுக்கு வா, வந்து ஒரு வா சாப்பிட்டுக்கிட்டு தான் வரணும்னு சொல்லிவிட்டேன்.
இருக்கட்டும், நீங்கள் கேட்டதே ரொம்ப சந்தோஷம். நான் வரேன். முத்து போயிட்டு வரேன். வானே, வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போவ. இருக்கட்டும்பா, இருக்கட்டும், மணி ஆயிடுச்சு.
சீக்கிரம் போய் தொலைய, நீயே சளிப்பான்.
சரி வரேன்.
போயிட்டு வா சாமி, பார்த்து பத்திரம்.
அப்பாடா போயிட்டான்டாப்பா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. பாத்தியாடா உன் ஆத்தாக்கறி நடிப்பு எப்படின்னு, எப்படி வந்த என்கிட்ட வேலை வாங்கினேன் பாத்தியா? இதுதான்டா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுன்ற மாதிரி எப்படி அழுகையை போட்டு கறந்தேன் பாத்தியில.
இது ஒரு பெரிய விஷயம்.
நான் மட்டும் இந்நேரத்துக்கு படிச்சிருந்தேன்னு வையி, இந்த ஊர் உலகத்தையும் ஒரு ஆட்டாட்டுன்னு ஆட்டி படைச்சிருப்பேன்.
ஆமாம்மா, ஆட்டி தான் படைச்சிருப்ப.
சரிடா, எனக்கும் தூக்கம் வேற வருது. வீட்டுக்கு போய் சத்த நேரம் தூங்கணும். இந்த மாடுக்குன்னு செத்து அதுகெல்லாம் கத்துனதை பார்த்ததுல தூக்கமே இல்லாமல் போயிருச்சு.
ஆ சரிம்மா.
ஆமாய்யா ஆமாய்யா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து சொல்ற கடமைக்கு சொல்லியாச்சு, நீ அவங்களாச்சு அவங்களாச்சு. ஆமா ஆமா, என் மாப்பிள்ளையும் தான் அந்த கம்பெனி தான். ஆமா, ஸ்கை பிளஸ் தான். ஆமா ஆமா ஆமா. ஓ, உன் மாப்பிள்ளை அங்கே தான் வேலை செய்கிறானா? பரவாயில்லையே. எந்த டிபார்ட்மெண்ட்டு? ஓ, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டா? ஓகேப்பா ஓகேப்பா. இவருக்கு என்ன எதுன்னு தெரியல, என்கிட்ட எதுவும் சொல்லலை. ஆ சரி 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 சரி. ஆ நான் கேட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். ஆமாம், எல்லாரும் ஒரு இடத்துல நம்ம கம்பெனியில் வேலை செஞ்சாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கஷ்டம்னா ஆறுதலாக இருந்துக்குவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் சரி. ஆ சரிப்பா, நீ வேலை இருந்தால் வேலையை பாரு, சரியா? ஆ நான் அப்புறமேட்டு கூப்பிட்றேன். ஆ மாப்பிள்ள மாப்பிள்ள, இந்த விரிச்ச மண்டையன் எதுக்கு கூப்பிட்றான்னு தெரியலையே. ஆ சொல்லுங்க மாமா. என்ன மாப்பிள்ள பண்ணிட்டு இருந்தீங்க? கக்கூசு போய்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் வேற உன்கிட்ட சொல்லுவாங்களா? அந்த வெளியே தான் மாமா. சொல்லுங்க மாமா. மாப்பிள்ள, என் ஃப்ரெண்டோட மாப்பிள்ளையும் வந்து ஸ்கை பிளஸ் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க எப்ப ஜாயின் பண்றீங்க? ஜாயினா மாமா? பண்ணணுங்க மாமா. அதாங்க மாப்பிள்ள, எப்ப ஜாயின் பண்றீங்க? இப்போ என் ஃப்ரெண்டோட மாப்பிள்ள அங்க வேலை செய்யற. அப்படி நான் அவர்கிட்ட உங்களை ஜாயின் பண்ணி விட்டுட்டேன்னா ஏதாவது ஒரு கேட்கணும் வைக்கணும் அப்படின்னா கூட நீங்க அவர்கிட்ட கேட்டுக்கலாம். ஃப்ரெண்டா இருந்தா கூட உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னா கூட வந்து நிப்பாங்கல்ல, அதுக்காக தான் சொல்றேன். என்ன ஏதுன்னு சொல்லுங்க. மாமா, அது நான் சொல்றேங்க மாமா. இப்போ நான் இந்த அதுங்க மாமா. என்ன மாப்பிள்ள இது அதுன்னு என்ன ஆச்சு சொல்லுங்க. உடம்பு எதுவும் சரியில்லையா? அது இல்லைங்க மாமா, வீட்டில் வந்து கண்ணு இறந்துருச்சாமா. அதான் அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பேசிட்டு இருந்தேன். அதாங்க மாமா. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? வீட்டுல கண்ணுக்குட்டி இறந்துருச்சா? ஆமாங்க மாமா, செல்லம் செல்லமா வளர்த்தோங்க மாமா. அது இறந்துட்டானா அதான் மனசெல்லாம் கொஞ்சம் சங்கட்டமா இருக்கு. நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரவா? நீங்க மட்டும் எப்படி மாப்பிள்ள போவீங்க? நாங்களும் வாரோம், கையில் எல்லாருமே போவோம். ஐயோ, நீங்க எதுக்கு மாமா? நீங்களே வேலைக்கு போய் அங்க இங்கன்னா அலைஞ்சு திரிஞ்சிட்டு என்னைக்காவது ரெஸ்ட் எடுக்கிறீங்க. நீங்க இருங்க, நான் போயிட்டு வரேன். மாப்பிள்ள, என்னதான் இருந்தாலும் நாங்க பொண்ணு கொடுத்த வீடுங்க. அப்படி இருக்கும்போது நாங்க வரணும்ல. அதெல்லாம் அம்மா எதுவும் தப்பா எடுத்துக்கிட்ட மாட்டாங்க மாமா. நீங்க இருங்க, நான் வந்துடுறேன். ஆ சரிங்க மாப்பிள்ள. சரி, அம்மா கிட்ட நாங்க கேட்டோம்னு சொல்லுங்க. சரிங்க மாமா, நான் போயிட்டு வரேன். கிட்ட சொல்லிட்டீங்களா? நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன் மாமா. வண்டி இருக்கு, ஏதாவது ஒன்று எடுத்துட்டு போங்க. ஆ சரிங்க மாமா. ஆத்தாடி, இப்பயே வேலையை பத்தியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கும் மேலே வீட்டில் இருந்தோம் அவ்வளோதான், நம்மள என்னாவது பண்ணாலும் பண்ணி போடுவாங்க. முதல்ல போய் அம்மா கிட்ட என்ன பண்றது ஏது பண்றதுன்னு போய் ஐடியா கேட்போம். காலையில வேற மகாவோட பேச்சை கேட்காம போயிட்டோம். மகா வேற என்ன சொல்றா எது சொல்றான்னு தெரியல. ஐயோ கடவுளே. சரி, உள்ள போவோம்.
மகா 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 மகா, என் மேல கோவமா? மகா பேசு மகா. மகா, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நான் நீ சொன்ன ஒரு காரணத்துக்காக நான் அவங்க கிட்ட அதிகமாக பேச்சுவார்த்தை கூட வச்சுக்கல மகா. நான் போய் கூட அவங்க வீட்டுக்குள்ள கூட போகல. நான் பின்னாடியே போய் அந்த கண்ணை மட்டும் கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துட்டேன். போதுமா?
தயவு செஞ்சு என்னை தனியாக விடுங்க, அங்கிட்டு போயிருங்க.
மகா,
தனியாக விடுங்கன்னு சொன்னேன், போயிருங்க.
மகா.
நீங்களா போறீங்களா இல்லை இப்போ நான் வீட்டை விட்டு வெளியே போகணுமா?
சரி மகா, நீ கோவப்படாத, நானே போறேன். நான் ஒன்று மகா, உன் பேச்சை மீறி நான் போனாலும் அவங்க வீட்டுக்குள்ள போகவே இல்லை. பழசு எதையும் நான் மறக்கவும் இல்லை. அவங்க பண்ணின தப்புக்கு அந்த வாயில்லாத ஜீவன் என்ன பண்ணும்? அந்த ஒரு காரணத்துக்காக தான் போனேன். என்னை புரிஞ்சுக்கிட்டா நீ பேசு, இல்லை நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா? அதுக்கப்புறம் நானும் எதுவும் பேசலை. ஆனால் ஒன்றே ஒன்று, நான் பண்ணினது தப்புன்னு எனக்கு தெரியும், இல்லைன்னு சொல்லலை. உன் பேச்சை மீறி நான் போனது தப்பு தான். ஆனால் அந்த வாயில்லாத ஜீவன் ஒரு காரணத்துக்காக தான் போனேன். மன்னிச்சிரு.
ஏன் இந்த சாபங்கள், நான் பாவம் இல்லையா?
வீதி கண்ணா மூச்சு விளையாட நான் காதல் பொம்மையா,
காதல் சிறகானது
இன்று சருகானது.
என் உள் நெஞ்சம் உடைகின்றது.